வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த 5 நாட்களாக நல்ல சரிவில் காணப்படுது. அதே போல் கடந்த 10 நாட்களாக வந்து பெரிய ஏற்றங்கள் இல்லாமல் சரிவுகளே காணப்படுது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் இந்த வாரத்திலையும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 92 இருந்தது, 1 ரூபாய் விலை சரிஞ்சு 91 ரூபாவாக இருக்கு. 8 கிராம் 736 இருந்தது, 8 ரூபாய் விலை சரிஞ்சு 728 இருக்கு. இதே வேலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நமக்கு இன்னைக்கு மட்டும் 1000 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் 94,000த்திலிருந்து 80,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே வேலை நீங்க 24 கிராம் தங்கத்தோட விலையை இப்போ பார்க்கலாம். ஒரு கிராம் 7,304 இருந்தது, ஒரே நாளில் 27 ரூபாய் விலை சரிஞ்சு 7,277 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நம்மளுக்கு வந்து 58,432 இருந்தது, 216 ரூபாய் விலை சரிஞ்சு 58,216 இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 59,500லேருந்து 52,600 அப்படிங்கிற ரேஞ்சில் 24 கிராம் தங்கத்தோட விலை இருக்க போது இன்னைக்கு மட்டும் 100 கிராமுக்கு நம்மளுக்கு 24 கிராம் தங்கத்தோட விலை 2,700 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,695 இருந்தது, 25 ரூபாய் விலை சரிஞ்சு 6,670 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,560 இருந்தது, 200 ரூபாய் விலை சரிஞ்சு 53,360 இருக்கு. 8 கிராமுக்கு 200 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. 100 கிராமுக்கு 2,500 ரூபாங்கிற விலை சரிவில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 8 கிராமோட விலை 54,650லேருந்து 48,750 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 85% இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட்ஸ் இது மாதிரி ப்ரொடிக்ட் பண்ணுறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. முக்கியமாக பார்க்க வேண்டியது பல்வேறு நாடுகளோட பொருளாதார நிலைமை. முக்கியமாக இந்தியா அமெரிக்கா பொருளாதார நிலைமை தான் இந்தியாவில் தங்கத்தோட விலையை நிர்ணயிக்கிறது. அதே வேளை முக்கியமான சில நிகழ்வுகள் இப்போ நடந்திருக்கு. அமெரிக்கா வேலையின்மை அறிக்கை, ஜோல்ஸ் வேலையின்மை தரவுகள் மற்றும் ISM கணக்கெடுப்புகள் இந்த வாரம் தங்கம் விலையை பாதிக்கக்கூடும். உள்நாட்டில் டாலர் ரூபாய் இயக்கம் மற்றும் ஸ்பாட் சந்தை தேவை MCX தங்க விலையை பாதிக்கும் என்பதால் இந்த வாரம் தங்கம் விலை அதிகப்படியான தடுமாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் இது நமக்கு ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுகிறது. MCX அமெரிக்காவை சார்ந்து செயல்படுவது. இதில் தங்கம் விலை சரியும் போது இது உலகம் முழுவதுமே எதிரொலிக்கும். அதே வேளையில் நமக்கு இந்தியா அமெரிக்க பங்கு சந்தைகளும் அதிரடியான ஏற்றங்களை கண்டு வருகிறது. இது முக்கியமான நமக்கு சொல்லும் விஷயம் என்னவென்றால் தங்கம் வெள்ளியின் விலையை சரிய போகிறது. என்னவென்றால் இந்திய பொருளாதாரமும் அமெரிக்க பொருளாதாரமும் அற்புதமாக உயர்ந்து வரும் நேரத்தில் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பங்குச்சந்தையை சார்ந்து மேலும் சரிய போகிறது.